வணக்கம். நாள்தோறும் யூடியூபில் கண்டு மகிழ்வதை, ஸ்பாட்டிஃபையில் கேட்டு மகிழ்வதை வரிவடிவில் படித்து ரசியுங்கள் பிளாகில். வணக்கம். இந்தியா ரெண்டாயிரத்தி இருபதில் வல்லரசாகும் என்று முதல் குரலை எழுப்பிய பெருமகனார் நம்முடைய வணக்கத்திற்குரிய மேதகு கலாம் அவர்கள். இந்திய குடியரசினுடைய மேனாள் குடியரசுத் தலைவர், புகழ்பெற்ற குடியரசுத் தலைவர்களில் இவரும் ஒருவர். அறிவியலாளர், நல்ல கவிஞர், இசைக்கருவியை வாசிப்பதில் வல்லவர். இன்னும் இவரை பற்றி சொல்லிக்கொண்டே செல்லலாம். இத்தகைய பெருமகனார் பிறந்த ஊர் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் ஆன்மீகத்தின் தலைநகர் என்று இந்தியர்கள் கருதுவார்கள். டில்லி அரசியல் தலைநகர் என்பது நம்முடைய வரலாறு. இந்த ஆன்மீக தலைநகரையும் அரசியல் தலைநகரையும், அதாவது ராமேஸ்வரத்தையும் டில்லியையும் இணைத்த பாம்பன் பாலம்தான் நம்முடைய கலாம் அவர்கள். இளைஞர்கள் அத்தனை பேருடைய முகத்திலையும் அவர் பேரை சொன்ன உடனே ஒரு ஒளி தோன்றும். கனவு காணுங்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல், அப்படின்றால் உறங்கச் சொல்லுகிறீர்களா என்று கேட்ட இளைஞனுக்கு புன்னகையோடு அவர் சொன்ன பதில், கனவு என்பது உறக்கத்தில் வருவதல்ல, உன்னை உறங்கோடாமல் செய்வது என்று சொன்னார். அத்தகைய பெருமகனாருடைய வரலாறு, அவருடைய புத்தகங்கள் எல்லாம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. என்னை பொறுத்த மட்டில் நான் அவரோடு அவரை சந்திக்கிற வாய்ப்பு, அவரோடு பழகுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதை பெருமையாக கருதி உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எப்படி அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தபோது டெல்லி தமிழ்ச்சங்கத்திலே என்னை பேச அழைத்திருந்தார்கள். நான் என் குடும்பத்தாரோடு டெல்லி சென்றபோது கலாம் அவர்களை சந்திப்பதற்கான அந்த அனுமதியை கேட்டவுடன் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். யார் மூலமாக இதை செய்தோம் என்றால், அவருடைய அறிவியல் ஆலோசகர் திருமிகு பொன்ராஜ் அவர்களுடைய அந்த ஆலோசனையின் பேரில் தான் அவர் பார்ப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டது. அதே போல் அங்கிருந்த டெல்லி நண்பர்கள் சக்தி பெருமாள் அவர்கள் போன்றவர்கள்லாம் எனக்கு உதவி செய்தார்கள். அப்போ அவர் கேட்ட ஒரு கேள்வி, என்ன பார்க்கறதுக்காக அவர் மதுரையிலிருந்து செலவழித்து வரலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட உடனே நான் உடனே, இல்லை ஐயா, நான் வந்து தமிழ்ச்சங்கத்துக்கு பேச வர்றேன், என்னுடைய குடும்பத்தோடு உங்களை பார்க்க வரணும். சரி, உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் தர்றேன். அதே மாதிரி அனுமதி கொடுத்தாங்க. என்ன பெருமை தெரியுங்களா?
புகழ்பெற்ற இந்தியாவின் அந்த குடியரசுத் தலைவர் மாளிகையில் தமிழ் பேசுகிற நம்முடைய கலாம் ஐயா அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. பத்து நிமிஷம் கொடுத்தாருங்க. அப்புறம் ஒரு நாற்பது நிமிஷம் பேசிகிட்டு இருந்தார். என்ன காரணம்னா, திருக்குறள் பற்றி நான் சொல்ல ஆரம்பித்தேன். அதுலேயும் குறிப்பாக பாண்டித்துரை தேவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான விஷயத்தை நான் சொன்னேன். அதை கேட்டு ரொம்ப வியப்படைஞ்சு அந்த திருக்குறள் பதிப்பு இருந்தால் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. நான் தரேன்னு சொல்லியிருந்தேன். அது மட்டுமில்லை, மீண்டும் அவரை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு எப்போ கிடைச்சதுன்னா, கோயில்பட்டியில் ஒரு நிகழ்வுக்கு நான் பேச போயிருந்தேன், ஒரு பள்ளி ஆண்டு விழாவுக்கு. அப்போ கலாம் அவர்கள் வர வேண்டிய நேரம் அஞ்சே கால் மணி. நான் நாலே முக்காலுக்கு பேச ஆரம்பித்தேன். அப்போ அவங்க வர்ற வழியில் கொஞ்சம் தாமதமாயிட்டதுனால பேராசிரியரை பேச சொல்லுங்கள், நான் வந்துக்கிட்டு இருக்கேன்னு நான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஒன்றரை மணி நேரம் கழிச்சும் கூட அவர் வந்த உடனே நேர மேடையில் வந்து, இவ்வளவு நேரம் இந்த கூட்டத்தை நீங்கள் உட்கார வச்சிங்கல்ல, உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு போய் மயக்க பிடிச்சாருங்க. அவருடைய எண்பதாவது பிறந்தநாளை கொண்டாடுற வாய்ப்பு கோவையில் கிடச்சது. அந்த எண்பதாவது பிறந்தநாள் நிகழ்வின் போது அவருக்கு நாங்கள்லாம் வாழ்த்து சொன்னோம். இந்தியாவினுடைய பெருமை இத்தனை பெருமை வாய்ந்தது. பில் கிளின்டன் இந்தியாவுக்கு வந்தபோது எல்லாரும் அவரோட புகைப்படம் எடுக்க போனாங்க. ஆனால் அவர் சொன்னார், நான் இந்தியாவில் ஒருவரோடு புகைப்படம் எடுக்க விரும்புகிறேன். யார் தெரியுமா? எங்களுக்கே தெரியாமல் பொக்கரான் என்கின்ற இடத்தில் அணுகுண்டு சோதனை நடத்தி காட்டினாரே abdul kalam என்கின்ற அந்த விஞ்ஞானியோடு, அப்போ அவர் வந்து ஜனாதிபதி இல்லை, அவரோடு நான் புகைப்படம் எடு எடுக்க வேண்டும் என்று அமெரிக்காவின் ஜனாதிபதி சொல்கிறார் என்று சொன்னால் அத்தகைய பெருமையை உடையவர் நம்முடைய கலாம் அவர்கள். அவரோடு அவர் வாழ்கிற காலத்தில் வாழ்கிற வாய்ப்பும், அவரை சந்திக்கிற வாய்ப்பும், அவர் நூல்களை படிக்கிற வாய்ப்பும், அவர் கையில் சில பரிசுகளை பெறுகிற வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது என்று சொன்னால் எனக்கு இவையெல்லாம் மறக்க முடியாதவை. கலாம் அவர்களுடைய பெரும்புகழானது காலம் காலத்திற்கு நிற்கும். இந்தியாவின் வரலாறு எழுதப்படுகிற போது கலாம் அவர்களுடைய வரலாறு முதன்மையாக இருக்கும் என்பது எப்போதும் உண்மை. வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.